கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையம் எதிரில் செயல்பட்டு வரும் நகராட்சி வணிக வளாகத்தின் பின்புறம் உள்ள குப்பை கிடங்கில் திடீர் தீ விபத்து. உரிய நேரத்தில் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையம் எதிரில் நகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாகம் செயல்பட்டு வருகிறது. இந்த வணிக வளாகத்தில் தேநீரகம், தின்பண்ட கடைகள், உடைகள் விற்பனையகங்கள், ஸ்டுடியோ, ஜெராக்ஸ் கடைகள், இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் என நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த வணிக வளாகத்திற்கு நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் வந்து செல்வது வழக்கமாக உள்ளது. இந்த வணிக வளாகத்தில் பின்புறம் உள்ள குப்பை கிடங்கில் திடீரென தீப்பற்றி உள்ளது. வணிக வளாகம் முழுவதும் புகை பரவ தொடங்கிய நிலையில் இதனை கண்ட வணிகர்கள் தீயை அணைக்க முயற்சி செய்துள்ளனர். ஆனால் வெயிலின் தாக்கம் அதிகம் இருந்த நிலையில் தீ கட்டுக்கடங்காமல் மளமளவென பற்றி இருந்துள்ளது. உடனே அங்கிருந்த வணிகர்கள் கோபி தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். விரைந்து வந்து தீயை அணைத்ததால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. வணிக வளாகத்தில் ஏற்பட்ட இந்த தீ விபத்து காரணமாக அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து தீயணைப்புத் துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.
நம்ம ஏரியாவிலே ஃபயர் ஆயிருக்குது. கம்முன்னு இருக்கிறீங்க. என்னது இங்க ஒற்றையெல்லாம் முன்னாடி பாருங்க.
கிளியராக வந்துடுங்க. நம்மளோட.
இன்னைக்கு நல்லா காஞ்சி எனக்கு கூட பழக்கம் பிடிச்சிருக்கு.